காலபைரவர் தேய்பிறையை முன்னிட்டு இன்னைக்கு காளியப்பன் தேவி அம்மாள் அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு எங்களுக்கு அன்னதான சாப்பாடு போட்டிருக்காங்க. உங்கள் மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. கடைக்கோடி இருக்கக்கூடிய சூரக்குளம் கிராமத்தில், அதாவது களவெட்டுக்கு காட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து வயிறார பசி தீர நல்லா சாப்பிட்டாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். அவங்க எல்லாரும் உங்களுக்குமே உங்கள் உங்களுக்காண்டி ரொம்ப வேண்டிக்கிட்டாங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் வம்ச விருத்தி அடையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த அளவுக்கு எங்களுக்கு நீங்கள் ரொம்ப பண்ணுறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மென்மேலும் இது பண்ணுங்க, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்.
கார்த்திகை மாதத்தில் அவதரித்தவனே, காலத்தை ஆளும் பைரவன் நீயே. போற்றிட வந்தோம் உன் திருப்பாதம், பூஜிப்போம் உன்னை ஒவ்வொரு நாளும்.
அஷ்ட பைரவா ஆனந்த பைரவா, கஷ்டங்கள் போக்கிடும் கால பைரவா, உக்கிர பைரவா உன்மத்த பைரவா, ஊழ்வினை போக்கிடும் சம்ஹார பைரவா.
வெண்ணீர ஆடையில் வீற்றிருப்பவனே, வெற்றிகள் வாழ்வினில் தந்திடுவோனே. சந்நிதி வந்தோ உன்னை காண, சௌபாகியமுடனே நாங்களும் வாழ.
கல்பாந்த பைரவா கண்ட பைரவா, கபால பைரவா கருணை பைரவா, கும்பிடுவோம் உன்னை குரோத பைரவா, குவலயம் காக்கும் எங்கள் பைரவா.
தேய்பிறை அஷ்டமி உன்னத நாளில் தேடியே வந்தோ முன்முகம் பார்க்க, கேட்டதை கொடுக்கும் வள்ளலும் நீயே, கேடுகள் தடுக்கும் காவலும் நீயே.
அஷ்ட பைரவா ஆனந்த பைரவா, கஷ்டங்கள் போக்கிடும் கால பைரவா, உக்கிர பைரவா உன்மத்த பைரவா, ஊழ்வினை போக்கிடும் சம்ஹார பைரவா.
வெண்பூசணியில் விளக்கினை ஏற்றி செந்நிற அரளியால் அர்ச்சனை செய்வோம். ராகு காலத்தில் உன் புகழ் பாடி வாழ்வாங்கு நாங்களும் வாழ்ந்திட வேண்டும்.
அஷ்ட பைரவா ஆனந்த பைரவா கஷ்டங்கள் போக்கிடும் கால பைரவா உக்கிர பைரவா உன்மத்த பைரவா ஊழ்வினை போக்கிடும்
ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி. கால பைரவர் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு காளியப்பன் தேவி குடும்பத்தாருக்கு அன்னதானம் வழங்கியவருக்கு மிக்க நன்றி. அவர்கள் குடும்பம் மென்மேலும் வளர இந்த ஓம் சக்தி பராசக்தி வந்து மிகவும் ஆசீர்வதிக்கும்படி வேண்டி விரும்பி கொள்கிறோம். இந்த மக்களுக்கு அன்னதானம் போட்ட காளியப்பன் தேவி குடும்பத்தார்கள் மீண்டும் மீண்டும் வளர வாழ்த்த விரும்புகிறோம். நன்றி.
சம்ஹார பைரவா.
சந்தன காப்பிலே மகிழ்ந்திடுவாயே, சங்கடம் யாவையும் வேறறுப்பாயே. உன் திருவடியை நாடிடுவோமே, உயர்ந்திட உன்னை வேண்டிடுவோமே.
கல்பாந்த பைரவா கண்ட பைரவா கபால பைரவா கருணை பைரவா கும்பிடவோ.